முத்து அண்ட் மீனா இவங்களோட ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் முதலாம் ஆண்டு திருமண நிகழ்ச்சிகள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இதுல சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பாட்டி வந்திருக்கிறாங்க. பாட்டி வந்து ஒன்று ரெண்டு நாள் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பாட்டி தான் இங்க ஹைலைட்டே அப்படின்னு சொல்லலாம். பாட்டி வந்ததுல முத்துவுக்கு ரொம்பவே சந்தோஷம். கடைசி எபிசோடில் நடந்த ஒரு சில முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்யா தான் அந்த சட்டையை எடுத்து கொடுத்தா அப்படின்னு சொல்லி முத்துவுக்கு தெரிஞ்ச உடனே அதை கழட்டி போட்டு வந்துட்டாரு. ஸோ அதெல்லாம் உண்மையிலேயே சூப்பரான விஷயம். எதற்காக அவர் வந்து அப்படி பண்றாரு அப்படின்னா, சத்யா கிட்ட இருக்கிற பணம் சரியான பணம் கிடையாது, அது ஒரு நேர் வழியில வந்தது பணம் கிடையாது, குறுக்கு வழியில வந்த பணம். யார்கிட்ட செயின் அறுத்தானோ, எங்க யார்கிட்ட கை வச்சானோ அப்படின்ற ஒரு பணம். அதனால சத்யாவோட பணத்தை நான் வாங்க மாட்டேன் அப்படின்ற விஷயத்துல முத்து ரொம்பவே தெளிவா இருக்காரு. ஆனா இருந்தாலும் முத்து கிட்ட என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையை சொல்லியிருக்கலாம். முத்து இன்னைக்கு உண்மையை சொன்னார் அப்படின்னா கண்டிப்பா அவனோட சத்யாவோட உண்மையான முகம் என்ன அப்படின்றது வீட்டுல உள்ள எல்லாருக்கும் தெரிய வரும். அவங்க நாளைக்கு அவனை நம்ப மாட்டாங்க. இப்ப நம்ம முத்து இந்த விஷயத்த மறைக்கிறது தான் நாளைக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையா மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு மீனா இவ்வளவு பெரிய விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா, நீங்க ஏன் எங்ககிட்ட மறைச்சீங்க, உங்களுக்கு மறைக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன அவசியம் வந்தது, நீங்க இந்த விஷயத்த அன்னைக்கே என்கிட்ட சொல்லியிருந்தீங்க அப்படின்னா நான் கண்டிப்பா சத்யாவை கண்டிச்சிருப்பேன், இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னா. ஏன்னா இன்னைக்கு சின்ன சின்ன தப்பா பண்றவன் நாளைக்கு பெரிய தப்பா பண்ணதான் செய்வான். இன்னைக்கு இவ்வளவு பெரிய தப்பு நடந்திருக்குது அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் நீங்கள் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி மீனா சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. எதற்காக முத்து வந்து அவனை திருத்த பாக்குறாரா? இல்ல, அவர் வந்து உண்மையை மறைக்க தான் பாக்குறாரு, அவனை காப்பாத்த தான் பாக்குறாரு. இவங்க மனசு கஷ்டப்படும் அப்படின்னு தான் நினைக்கிறாரே தவிர மத்தபடி அவர் மனசுக்குள்ள எந்த ஒரு அழுக்கும் கிடையாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. சோ இதுக்கப்புறம் நடக்க போற எபிசோட்ல பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷன் ஏற்பாடுகள் களை கட்டுது, கேக்கெல்லாம் பிரம்மாண்டமா வச்சிருக்காங்க. சுருதி அண்ட் ரவி இவங்க ரெண்டு பேர் பாத்தீங்கன்னா செம்ம ஹாப்பியா இருக்கிறாங்க. ஆனா ரோகிணிக்கு வந்து உடுக்கடிக்க ஆரம்பிக்குது, என்னடா இவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இவங்களுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுமா, இவங்களே பாவம் ஒண்ணுக்கு உதவாதவங்க, இவங்களுக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுமா அப்படின்றது தான் ரோகிணியோட எண்ணமா இருக்குது. அவங்களோட கண்ணுல அப்படியே வயித்தெரிச்சல் எல்லாம் அப்படியே கண் வலி வந்து அழகா தெரியுது. என்னடா இப்படி செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளோ கொண்டாட்டமாடா, அவ்வளோ குஷியா இருக்கீங்களாடா அப்படின்னு சொல்லி வார்த்தையில சொல்லாம அவங்க கண் பார்வையிலே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ நிச்சயமா இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வரணும், ஒரு முடிவு வரணும் அப்படின்னா மீனா அண்ட் முத்து இவங்க வாழ்க்கையில வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்து வச்சா மட்டும்தான் இந்த பிரச்சனைகள்லாம். இப்ப வந்து நம்ம முத்து மீனாவை எதை வச்சு டாமினேட் பண்றாங்கன்னா, விஜயா அவங்க வந்து படிச்சிருக்கிறாங்க, நல்லா வேலை பார்க்கறாங்க, நீங்க ரெண்டு பேரும் அப்படியா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா என்னைக்கா இருந்தாலும் முத்து அண்ட் மீனா தான் அவங்களுக்கு உதவி பண்ண போறாங்க அப்படின்றது இப்ப வரைக்கும் தெரியல. மீனா இல்ல அப்படின்னா எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். மீனா இல்ல அப்படின்னா எவ்வளோ வேலை அவங்க செய்யணும், மீனா அவ்வளோ வேலையும் செஞ்சுட்டு அவங்க வேலையும் செய்யறாங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றது இப்ப விஜயா அனுபவிச்சாலும் தெரிய போறது கிடையாது. ஏன்னா பாட்டி வந்த உடனேயுமே விஜயாவை தான் வேலை வாங்குறாங்க. அப்படி விஜயா வேலை செஞ்சாலும் அந்த வேலை செய்யறதுக்கான வழி என்ன அப்படின்றது இப்ப வரைக்கும் அவங்களுக்கு புரியல. கண்டிப்பா இன்னைக்காவது ஒரு நாள் புரிஞ்சுக்கிருவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. இது ஒரு பக்கம் இப்படி இருக்க, ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிஞ்சது. முத்து அண்ட் மீனா ரொம்பவே ஹாப்பி, பாட்டி ஹாப்பி. அதுக்கப்புறம் என்ன ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா பாட்டி கிளம்பிடுவாங்க. ஊர்ல நிறைய வேலை இருக்குப்பா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் கிளம்பிடுவாங்க. அடுத்து பிரச்சனைகள் எதை நோக்கி போகுது, தினேஷ் பிரச்சனை ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. முழுக்க முழுக்க ரோகிணியை பத்தின விஷயங்கள் மட்டும்தான் இனிமே இருக்குது. பார்க்கலாம் ஏதாவது நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி ரோகிணி மாற்ற மாதிரி சம்பவம் நடக்குதா அப்படின்றத. Thank you for வாட்சிங்.